ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனதிரும் ஏர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்று வியாழக்கிழமை. பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து வேண்டிக்கிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு பாபாவுடைய அற்புதம் வந்து இன்று கேட்க போகிறோம். அதோட உதி நிகழ்த்திய அற்புதம் வந்து கேட்டு ரொம்ப எல்லாரும் வந்து அதிசயித்து போக போறீங்க. அதோட இன்று நமக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கா பாபா என்ன கொடுக்க போறாரு? ஏன்னா ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம சொல்லக்கூடிய சத்திய வாக்கு பல பேருக்கு பாபா உங்களுக்கான ஆறுதல் வாக்கா வந்து சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்றீங்களே. அதனால இன்னைக்கு பாபா நமக்காக என்ன சத்திய வாக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? பாபாவை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பாபாவோட அற்புதங்கள் வந்து கேட்கறது மூலியமாவும் இன்னும் பல பேருக்கு நம்ம ஷேர் பண்றது மூலியமாவும் அவரோட அருளும் ஆசீர்வாதம் நமக்கு எப்பவும் நிறைஞ்சு கிடைக்கும் அப்படின்றத நீங்க உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பதிவுக்கு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு ஸ்ரீ சாய் சச்சரிதம் எளிய நடையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து திருமதி வசந்தா அம்பலவாணன் அம்மா வந்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வசந்தா அம்மாவுடைய நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சச்சரித புத்தகமும் இந்த புத்தகமும் எல்லாமே ஒன்று தான். ஆனால் படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான வந்து தலைப்புகளோடு அம்மா வந்து எழுதியிருப்பாங்க. அதனால சச்சரித புத்தகம் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்கன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். சாய்ப்பா, இன்னைக்கு பல பேர் உங்களுடைய சத்திய வாக்கு கேட்கறதுக்காக காத்திருக்காங்க. என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய அன்பான மகள்களுக்காக? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். 27ஆம் அத்தியாயம், பாகம் வந்து 233. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதன் மூலம் மனமானது தூய்மைப்படுகின்றது. இது மனதை தூய்மைப்படுத்த ஓர் அகன்ற வழி அப்படின்னு வந்து பாபா கொடுத்திருக்காரு. இந்த சத்திய வாக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு புதுமையாக இருக்குது. என்னன்னா, காலையில் எனக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தார். என்னன்னா, நான் வந்து பாபாவை ரொம்ப விரும்பி தியானிக்கிறேன், எனக்கு எல்லாமே என்னுடைய பாபா மட்டும்தான். ஆனால் அதே சமயம் பாபா வந்து அல்லாஹ் மாலிக்குன்னு சொல்கிறாரு, எல்லா தெய்வமுமே ஒன்று தான், கடவுள் எல்லாருக்குமே ஒன்றானவர் அப்படின்னு சொல்லி எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யறதுக்கும் பாபாவும் சொல்கிறாரு. ஆனால் என் மனசு வந்து பாபா விட்டுட்டு அடுத்து இன்னொரு தெய்வத்தை வணங்குறதுக்கு மனசு வரமாட்டேங்குதுமா அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், பாபாவுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விஷ்ணு பகவான், பண்டரிராமர் இவங்க எல்லாரையும் வந்து பாபா ரொம்ப விரும்பி அந்த கதைகள் எல்லாம் அமர்ந்து கேட்பாரு. அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி நினைக்காதீங்க, எல்லா தெய்வமும் ஒன்று தான். நீங்கள் வந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்தாலும் சரி, வேல்மாறல் பாராயணம் செய்தாலும் சரி, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தாலும் சரி, பாபா அந்த இடத்துல அமர்ந்து சாஷ்டாங்கமாக அழகாக கேட்பாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். நாம தான் எல்லா தெய்வங்களையும் பிரித்து பார்க்குறோம். நீங்கள் பாபாவை குருவாக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா குரு காட்டிய எல்லா தெய்வங்களுமே வந்து நம்ம தாராளமாக வழிபாடு செய்யலாம் அப்படின்னு வந்து இன்னைக்கு காலையில தான் நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து பாராயணம் செய்வதன் மூலிமா நம்ம மனசு வந்து எந்த அளவுக்கு அமைதி பெறுவோம் அப்படின்றத பாபா சொல்றாரு. இது வரைக்கும் யாராவது விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்துட்டே இருந்து விட்டுட்டீங்களான்னு பாருங்க. இதன் மூலியமா பாபா வந்து உங்களுக்கு சொல்றாரு, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க அப்படின்னு. இது வரைக்கும் நான் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ததே இல்லைன்னு நினைக்கிறவங்க காதால கேளுங்க. காலை மாலை வந்து வீட்டில் ரெண்டு வேளையுமே நம்ம வீட்டில் வந்து ஒலிக்க விடுறது அவ்வளோ ஒரு சுபிஷத்தை தரும். நமக்கு சஷ்டி கவசம் எந்த அளவுக்கோ அதே போலதான் விஷ்ணு சகஸ்ரநாமமும். அதனால படிக்க முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேணாம். ரெண்டு வேளையும் நம்ம காதார கேட்கறதே நம்மளுடைய ஆன்மாவுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியை தரும் அப்படின்றத பாபா வந்து சொல்றாரு. இன்னைக்கான சத்தியவாகி இதுதான் கொடுத்துருக்காரு. சரி, பாபாவுடைய உதி நிகழ்த்திய அற்புதம் என்ன, யாருக்கு நடந்தது, எந்த சகோதரி இதை பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். நேற்றுக்கு நாம ஒரு சகோதரியோட அற்புதம் பார்த்துருந்தோம். அதாவது சங்கீதா என்ற சகோதரி சர்க்கரையில் அக்கறை இல்லாத விரதம், அதாவது இனிப்பே சாப்பிடாம இருந்து முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் இருந்திருந்தாங்க. அந்த பதிவை பார்த்துட்டு நிறைய சகோதரிகள் வந்து இது எனக்காகவே சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க வந்து இந்த சர்க்கரை எடுத்துக்கிறது பொதுவாகவே உடம்புக்கு வந்து கெடுதல் தான். அதனால வந்து இனிப்பை ஓரளவுக்கு நம்ம வந்து குறைச்சிக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது எப்படியாவது நான் விட்டுறணும்னு நினைச்சிட்டே இருக்கிறேன். இந்த நேரம் பார்த்து இப்படி ஒரு விரதம்னு சொல்லும்போது இதை வந்து நான் மனமகிழ்ந்து இது முருகனுக்காக இருக்கக்கூடிய விரதம்ன்றதுனால கண்டிப்பாக அந்த சர்க்கரையை வந்து நான் தொடவே மாட்டேன். அதன் மூலியமா வந்து என் உடலும் ஆரோக்கியமா இருக்கும், அதே சமயம் எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை வந்து விட்டுட்டு முருகப்பெருமானுக்காக வந்து விரதமும் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பல பேருக்கு உண்மையாகவே ரொம்ப நம்பிக்கை கொடுக்கும் வகையில் அந்த பதிவானது அமைஞ்சிருந்தது. பார்க்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பா போய் பாருங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த அற்புதம் சொன்ன அதே சகோதரி, அதாவது சங்கீதா சகோதரி, இவங்க வாலாஜாபாத்தை சேர்ந்தவங்க. இவங்க சொன்ன அற்புதம் தான். அதாவது அற்புதம் வந்து இவங்களுக்கு நடந்தது மட்டும் இல்லை, இவங்களுடைய தோழியோட மகளுக்கு நடந்த அற்புதமும் கூட தான். சகோதரி வந்து தீவிர பாபா பக்தை, வருடங்களா வந்து பாபாவுடைய பக்தையா இருக்கிறாங்க. ஆனா அவங்க வீட்டுல 9 வருடங்களா பாபா இருக்கிறாரு. அதாவது நம்ம வீட்டு பூஜை அறையில 10ல 11 அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து எங்க எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, யார் எங்க கொடுத்தாலும் சரி, நிறைய சாமி சிலைகள் அது இதுன்ட்டு நம்ம பூஜை அறையை அப்படியே நிரப்பி வச்சிடுறோம். பராமரிக்கிறீங்க அப்படின்னா உண்மையை தாராளமாக வச்சுக்கோங்க. ஏதோ கொடுக்குறாங்க, இங்கே கிடைச்சிது அங்கே கிடைச்சிது, இங்கே போனால் அங்கே போனால் வாங்கிட்டு வந்து பூஜை அறை செல்ஃபே நிரம்பி போகிற அளவுக்கு வச்சுட்டு அதில் கண்டிப்பாக பாபா இல்லாத வீடு நிச்சயமாக இருக்காது. எங்கே போனாலுமே அவர் ரொம்ப எளிமையானவர், யார் கூப்பிட்டாலும் அழகாக குழந்த மாதிரி வந்துடுவார். அதனால அவர் இல்லாத வீடு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால அதே போல தான் சகோதரியோட வீட்டுக்கும் கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு முன்பே வந்து பாபா வந்துட்டாரு. பூஜை அறை செல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் போல் அவருமே இருக்கிறாரு. வாரத்தில் ஒரு நாள் அவருக்குன்னு ஒரு பூ வைக்கிறது, ஏதோ ஒரு ஆரத்தி எடுக்கிறது, இப்படி தான் இவங்களும் பாபாவும் வந்து ஒரு சில வருடங்கள் வந்து போயிருக்கு. ஆனால் பாபா இருந்து இருந்து பார்த்தார், என்ன நீ எனக்கான ஒரு நாள் வந்து வியாழக்கிழமைன்னு ஒன்று இருக்குது, நீ வந்து என்னை வீட்டில் வச்சிருக்கிற, ஆனால் நீ என்னை எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறியே, நீயா என்கிட்ட வருவ வருவன்னு பார்த்தா நீ ஒன்றும் வரா மாதிரி தெரியல, இரு நான் உன்னை வர வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்கள் ஆனதுக்கு அப்புறமா இவங்களுக்கா தோணுது, பாபா வந்து இவங்களுக்காக உணர்த்துறாரு போல, இனி என்னை வந்து பார்க்கவே மாட்டேங்கிற, என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு பாபா இவங்க மனசுக்குள்ள வந்து உணர்த்திருக்காரு போல. அப்போ இவங்க மனசுக்குள்ள தோணுது என்னன்னா, இவங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரம் சோழிங்கர்ல போய் தான் வந்து பாபாவுடைய கோவில் இருக்கு, அங்கே போய் பார்த்துட்டு வரணும். இவரை நம்ம வீட்டில் வழிபாடு செய்தாலும் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் அது ஒரு நிறைவு கொடுக்கும் இல்லையா? அதனால இவங்களுக்காக தோணி என்ன பண்றாங்க, முதல் தடவையா ஒரே ஒரு முறை வந்து சோழிங்கர் போயிட்டு வராங்க. அங்கே போயிட்டு பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு முறை போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை எப்போ வரும் அப்படின்னு நமக்குள்ளேயே தோணும். அடுத்தடுத்த வாரங்கள் எப்போ வியாழக்கிழமை வரும், இவங்க வந்து ஒரு கடை வச்சிருக்காங்க, அதையும் மீறி எப்படி இருந்தாலும் சாயந்தரம் தான் இவங்க போய் சாமியை பார்க்கறது தான் வழக்கம். அதனால என்ன பண்ணுறாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் போய் பாபாவை பார்த்துட்டு தரிசனம் செய்துட்டு வந்தால் தான் இவங்களுக்கு நிம்மதியாகவே இருக்கும். அதே போல் இவங்க தொடர்ந்து அந்த 3 வருடங்கள் பாபா என்னன்னு கண்டுக்கல. பாபா இருந்து இருந்து பார்த்துட்டு சிட்டுக்குருவியுடைய காலில் நூல் கட்டி இழுத்ததா வந்து ஒரு வரி வரும் சச்சரித புத்தகத்தில். அதே போல் நம்ம சங்கீதா சகோதரியை காலில் நூல் கட்டி இழுத்துட்டார் போல இருக்கு பாபா கோயிலுக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, வாரந்தோறும் பாபா போய் தரிசனம் செய்துட்டு வராங்க. வீட்டில் வியாழக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப அற்புதமான வழிபாட்டு முறைகள் செய்துட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் பாபாவை நம்பி ஒரு விஷயத்துக்காக சொல்லி அழுதாலும் சரி, ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக கேட்டாலும் சரி, நிச்சயமா மனமுருகி அவர் வந்து அவர் நம்ம எப்படி நமக்கு வந்து கூட இருக்கேன்றதை அவர் அழகாக வந்து உணர்த்துவார். 6 வருட காலங்களாக வந்து நல்ல முறையில் அவங்க வழிபாட்டு முறையை செய்துட்டு இருக்காங்க.
ஆனால் கொஞ்ச நாளாக வாரந்தோறும் இவங்க சோழிங்கர் போய் பார்த்துட்டு வந்தாங்களே பாபாவை. ஆனால் ஒரு சில காரணங்களால் வேலை பளுவின் காரணமாக இவங்களால அங்கே அவ்வளோ தூரம் போக முடியாத ஒரு சூழ்நிலை. பாபாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனால் என்ன ஆச்சரியம் பாருங்கள், ஒரு நாள் அவங்க ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வாலாஜாபாத்லேயே வந்து ஒரு பாபா கோவில் கட்டியிருக்காங்க. அன்றைக்கி தான் கும்பாபிஷேகமும் கூட. ஆனால் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கு. இவங்க நம்ம பாபா கோயிலுக்கு போக முடியலையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு திருநங்கை ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வந்து அவங்க கடையில் வந்து ஏதோ வாங்க வரும்போது, அம்மா இன்னைக்கு பாபா கோவிலில் கும்பாபிஷேகம், நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்றாங்க. இவங்களுக்கு அப்போ தான் தெரியுது, எங்கள் ஊர்லேயா அப்படின்னு. ஆமாங்க, இங்கே தான், நான் அதுக்காக தான் வந்திருந்தேன், ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்களே பாபா கோயில், உங்கள் ஊர்லேயே இருக்குது, உங்களுக்கு என்ன அப்போ வாரந்தோறும் போயிடுவீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்களாம். அப்போ கேட்ட அடுத்த செகண்டே ஓடுறாங்க. அதாவது அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்த அன்றைக்கே பாபா அவங்களுக்கு தெரியப்படுத்தி அழகாக இவங்க பாபா கோயிலுக்கு போய் தரிசனம் செய்துட்டு வந்திருக்காங்க. இதே போல் வாரந்தோறுமே அவங்க பாபாவை போய் பார்க்கறதுக்கு ஒரு பாபாவாக ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டார்.
நாம பாபா கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து உதி கொடுப்பாங்கல்ல. இவங்க அங்கே கொடுக்கக்கூடிய உதியை வந்து பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் வச்சு அதுக்குன்னு ஒரு டப்பா வந்து வச்சு கொடுக்கக்கூடிய உதியெல்லாம் அதிலேயே போட்டு வச்சுட்டு வராங்க. ஏன்னா எப்போ எந்த நேரத்தில் வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, எதுவாக இருந்தாலும் சரி, எங்கே வெளியே போனாலும் முதல்ல உதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு பாபா கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்கிறதா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு நைட்டில் இருந்து ஒரு மாதிரி அலறாங்க, பயப்படுறாங்க, எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து கை எங்கே போகணும்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய உதியில தான் வந்து கை போகும். அதே சமயம் இவங்களுக்கு வந்து 2 பெண் பிள்ளைகள். ரொம்ப பெரிய பிள்ளை வந்து ரொம்ப எடுத்ததுக்கெல்லாம் ரொம்ப பயப்படுமா, எங்கே கொஞ்சம் இருட்டாக இருக்குது அப்படின்னா அந்த இடம் வந்து போகக்கூட போகாதா, அந்த அளவுக்கு ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு சுபாவம் அந்த குழந்தைக்கு. ஆனால் பெரிய பொண்ணு, ஆனால் எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கே பாபா, இவளுடைய பயத்தை வந்து நான் போக்கணும், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் எப்போ கூடவே இருந்து அவளுக்கான தைரியத்தை கொடுங்க பாபா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
சரி, பாபா இப்போ கூடவே இருக்கணும் அப்படின்னா ஒன்று சச்சரிதம், இன்னொன்று நமக்கு பாபாவோட உதின்னு சொல்லலாம். அதனால சகோதரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாபாவோட உதி இருக்குல்ல, அதை ஒரு வெள்ளியில வந்து இந்த தாயத்தெல்லாம் நம்ம கட்டி குழந்தைங்களுக்கு போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு தாயத்தை வந்து 3 வாங்கிட்டு வராங்க அவங்க வீட்டுக்கு. வெள்ளியிலே வந்து 3 தாயத்து வாங்கிட்டு வந்து பாபாவுடைய உதியை அதுக்குள்ளே போட்டு ஃபுல்லாக நிரப்பி அதை மூடி என்ன பண்ணுறாங்க, அவங்க 2 பெண் குழந்தைகளுக்கும் அப்புறம் அவங்க கணவருக்குமே வந்து என்ன பண்ணுறாங்க, அழகாக கட்டி விட்டுறாங்க. இது வந்து அவங்க நீங்கள் கையில் கட்டினாலும் சரி, கழுத்தில் கட்டினாலும் சரி, இல்லைன்னா இடுப்பு அண்ணா இடுப்பில் அண்ணா கயிறில் கூட நீங்கள் கட்டி விடலாம். அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. பாபா வந்து கூட அவங்க கூட துணையாக இருக்கிற மாதிரி சகோதரியே இவங்க நினச்சிக்கிட்டு பாருங்க எந்த அளவுக்குலாம் செய்கிறாங்க பாருங்க. அழகாக வெளியில் வாங்கிட்டு வந்து உதியை நிரப்பி 3 பேருக்கு கட்டி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த பயங்கள்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது, பாபா அவங்க கூட துணையாகவே எப்போவுமே இருப்பார் அப்படின்னு அந்த ஒரு தைரியம் வந்துடும்ல. இப்போது இது அது உண்மை பொய்ன்றதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை. ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்குறாங்க, அம்மா கொடுக்குறாங்க, இதில் பாபா இருக்காருன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அந்த பிள்ளைக்கு ஒரு தைரியம் வரும் பாருங்க. அந்த தைரியத்தின் மூலமாக அதுக்கப்புறம் அந்த பயமெல்லாம் இல்லாமல் குழந்தை வந்து தைரியமாக இருக்கிறதாகவும் சொன்னாங்க. இப்படி அவங்களுக்கு எல்லா வகையிலுமே துணையாக இருக்கக்கூடிய பாபாவோட உதியானது அவங்களுடைய தோழி ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்க மகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6வது படிக்கிறாங்க. குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கிட்ட ஒரு கட்டி மாதிரி வந்திருக்கு. சின்ன சின்னதாக இருந்து இருந்து அப்படியே நல்லா பெருசாக வந்திருக்கு. ஆனால் இவங்க போகாத மருத்துவமனையே கிடையாது. எல்லா டெஸ்ட்டு எல்லாமே எடுத்து பார்த்தா அது வந்து முதல்ல பயமுறுத்தி விட்டுட்டாங்களே, இது வந்து கேன்சர் கட்டியாக இருக்கும் அப்படி இப்படின்னு. ஆனால் டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்த்தா அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்றாங்க. ஆனால் அதனுடைய வலி தாக்கமானது உடல் முழுக்க எல்லா உறுப்புகளையும் வந்து ரொம்ப பலகீனம் ஆயிடுச்சு. குழந்தை 2 வருஷமாக ஸ்கூலுக்கே போகலை. 2023ல் வந்திருக்குங்க அந்த கட்டி. கிட்டத்தட்ட 2 வருடம் அந்த புள்ள ஸ்கூலுக்கும் போக முடியல. ஏன்னா வலி எந்த நேரமும் இருந்துக்கிட்டே இருக்குமா. எவ்வளோ டாக்டர் மருந்து மாத்திரை எடுத்துமே அந்த குழந்தை வந்து சரியாகாமல் வலியில் துடிச்சிக்கிட்டே இருக்குமா. இவங்க அவங்க அம்மா வந்து ஒரு கடையில் வேலை செய்கிறாங்க. அதனால குழந்தைய ஓடி போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவாங்களாம், கடையில் வேலை செய்வாங்களாம், எப்பவுமே புலம்பிக்கிட்டே அழுதுகிட்டே இருப்பாங்களாம். இதை பார்த்துட்டே இருந்த நம்ம சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிள்ளைக்கு இவ்வளோ வலி வேதனை நீ சொல்லிட்டு இருக்க, எந்த டாக்டர் பார்த்தும் உனக்கு சரியாகலைன்னு சொல்கிறல, நான் ஒன்று சொல்கிறேன் நீ கேட்பியா அப்படின்றாங்க. என்ன நீ சொல்லி, என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், என் பிள்ளைக்கு சரியானா போதும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, அப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து உனக்கு உதி தரேன், பாபாவை மனசார வேண்டிக்கோ. தினம் காலையில் நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து பாபான்னு சொல்லு, வேறு எதுவும் கூட வேண்டாம், பாபா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பிஞ்சு உதியை போட்டு பாபா கிட்ட கொஞ்ச நேரம் வச்சு நீ எடுத்து உன் பொண்ணுக்கு கொடு, நீ இதை வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டே வாயேன், ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் நீ செய்துக்கிட்டு வாயேன், நிச்சயமாக ஏதாவது ஒரு வழி வந்து பாபா ஒன்று அந்த குழந்தைக்கு அந்த வலிக்கு நிவாரணத்தை வந்து கொடுப்பாரு, சரி பண்ணிடுவாரு, நம்பிக்கையோடு மட்டும் நீ செய் அப்படின்னு வந்து இந்த சகோதரி என்ன பண்ணாங்க, இவங்க இவ்வளோ இத்தனை நாள் நம்ம கோயிலுக்கு போகும்போதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சிருந்தாங்களே, இந்த உதியை எடுத்து அந்த பிள்ளைக்கு கொடுத்துட்றாங்க. அவங்களும் ரொம்ப நம்பிக்கையோட தொடர்ந்து ஒரு மாத காலம் வந்து அந்த உதி வந்து கொடுத்துருக்காங்க. இது ஏதோ ஒரு வகையில் ஒரு மருந்து, இந்த மருந்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டா நமக்கு கண்டிப்பாக சரியாயிடும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பாபானா யாருன்னு என்னன்னு தெரியாது, பாபாவின் உதியின் மகிமையை பற்றி அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் நம்ம சகோதரி கொடுத்துருக்காங்க, ரொம்ப நம்பிக்கையாக அதை நம்ம செய்வோம் அப்படின்னு அவங்க சொன்னது போல் பாபா பாபான்னு சொல்லி அந்த தண்ணி வந்து அவங்க ஒரு மாத காலம் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த பிள்ளைக்கு அவ்வளோ பெரிய கட்டி, இவ்வளோ பெரிய கட்டியாங்க, அந்த அந்த கட்டி வந்து எப்படி மாயமாக போச்சுன்னே தெரியல அப்படின்னு அந்த அந்த புள்ள வந்து என்ன நினைக்குதுன்னா, யாருக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உடம்பு முடியாமல் ஆகும்ல, உடனே ஓடி போய் டப்பா கொண்டு வந்து கொடுத்து இதில் இருக்கக்கூடிய மருந்தை வந்து நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க, சீக்கிரம் சரியாக போயிடும்னு அந்த புள்ள வந்து ஓடி வந்து சொல்லுமா. அதாவது எந்த அளவுக்கு வலி வேதனையில் அந்த புள்ள அனுபவிச்சிருக்கோம்ல, இது எல்லாத்தையும் சரி பண்ணிடுச்சு அப்படின்னா அப்ப அவங்க வந்து பாபா உணர்றாங்க, பாபாவோட உதிக்கு இவ்வளோ மகிமை இருக்கு அப்படின்னு. அவங்க வீட்டுக்கும் பாபா வந்து போறாரு, இவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 2 வருட காலங்கள் அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகாமலே இருந்து உடம்பு பரிபூர்ணமாக குணமாகி இப்போ அவங்களுக்கு ஸ்கூலுக்கு இப்போ இந்த 2025 தான் அவங்களுக்கு சரியாகி அவங்க ஸ்கூலுக்கே போனாங்களாம். அந்த அளவுக்கு பாபாவோட உதியானது இவ்வளோ பெரிய அற்புதம் வந்து நிகழ்த்தி இருக்கு. இப்போ ரீசெண்டாக திரும்பவுமே அதே இடத்துல அந்த கட்டி வந்து வீக்கம் திடீர்னு வந்து வந்துருச்சாம். அப்போ சகோதரி என்ன பண்றாங்க, எப்பவுமே நம்ம வீட்டு பூஜை அறையில வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதனால அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, வீட்டில் வந்து வேல் வச்சிருக்க கூடாது, வேலுக்கு வந்து லெமன் சொருகி வைக்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று புரளி மாதிரி வந்துச்சு. அது எல்லாத்தையும் விடுங்க, நம்ம தெய்வம் நம்மளை வந்து காக்கும் தெய்வம் தான் அது. அதனால அது எதுவும் நம்மளை வந்து அழிச்சிடாது. நம்மளோட மனசு எப்படி இருக்குன்றத பொறுத்து நம்ம தெய்வமும் நமக்கு வந்து அருள் புரியும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே என்னன்னா, அம்மனாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து முருகராக இருந்தாலும் சரி, எதுவாக தெய்வமாக இருந்தாலும் சரிங்க, ஒரு கனின்றது அவ்வளோ வந்து பிரசித்தி பெற்றது. அதனால தான் நான் தொடர்ந்து எல்லா வேல்மாறல் பூஜையிலும் கனி வச்சு கொடுக்கறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியமே என்னன்னா, அந்த கனியில முருகப்பெருமான் இறங்குவார். நம்ம எந்த தெய்வத்தை அழைக்கிறோமோ அந்த தெய்வம் வந்து அதுல இறங்கும், அதனுடைய சக்தியானது அதுல இறங்கும். அப்போ அந்த கனியை நம்ம எடுத்துக்கும் போது நிச்சயமா நமக்கான அந்த நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். சகோதரியுமே வந்து எப்பவுமே கோயிலுக்கு போனாங்க அப்படின்னா எந்த கோவிலா இருந்தாலும் சரி ஒரு கனியை கொண்டு போய் சாமி கிட்ட வச்சு கொண்டு வருவாங்க. அதே போல இவங்க முருகர் கோயிலுக்கு கொண்டு போயிருக்காங்க, ஒரு பழம் கொண்டு போய் எடுத்துட்டு வந்து வீட்டில் எப்பவுமே வச்சிருப்பாங்களாம். நம்ம வீட்டில் எப்பவுமே மந்திரங்கள் தினமும் பாராயணம் செய்கிறோம், தினம் ஒரு 10 திருப்புகழ் பாராயணம் செய்கிறோம், சஷ்டி கவசம் படிக்கிறோம், இதெல்லாம் பண்றோம் இல்லையா? அப்போ நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம அதை படிச்சுட்டு நம்ம அதை பூஜை அறையிலே வச்சுக்கலாம். திடீர்னு நமக்கா தோணும், உடல் ஒரு மாதிரி அசதியா இருக்கு, குழந்தைங்க வந்து ஒரு மாதிரி சோம்பலா இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒருத்தவங்க உடம்பு முடியாம வராங்க அப்படின்னா அந்த பழத்தை நம்ம தாராளமா எடுத்து கொடுக்கலாம். அதுல ஒன்றும் தவறு இல்லை. நான் வச்சு பூஜை பண்ணது இது எனக்கு தான் சொந்தம் அப்படி கிடையாது, மற்றவங்களுக்கும் நம்ம வந்து அதை எடுத்து கொடுக்கலாம். அதோட பலன் வந்து ரொம்ப இரட்டிப்பா கிடைக்கும். பூஜை அறையில இது போல ஒரு எலுமிச்சம்பழம் எப்பவுமே வச்சிருப்பாங்க. அதை கொண்டு எடுத்து அந்த பொண்ணு கையில கொடுத்து என்ன பண்றாங்க, இதை ஜூஸ் போட்டு உங்க பொண்ணுக்கு கொடுங்க, முருகர்கிட்ட வச்சிருந்த பழமா, அதனால குழந்தைக்கு சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி இவங்க அந்த எலுமிச்சை பழம் எடுத்து கொடுத்துருக்காங்க. நைட்டு கொடுத்துருக்காங்கங்க. மறுநாள் காலையில அவ்வளோ பெருசா வீங்கிருந்த அந்த கட்டி அந்த அந்த வீக்கமே இல்லாத அளவுக்கு சரியாயிருச்சான். நமக்கு நம்பிக்கையோட எடுத்துக்கும் போது அது பலன் தரும். இது சரியாகுமா இல்லையா, இது இப்படி கொடுத்தாங்களே இப்படி எடுத்தோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக பலன் வந்து வேலை செய்யவே செய்யாது. எந்த மருந்துமே அது வேலை செய்யாது. நம்பிக்கையோடு எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த நம்ம உடலில் வந்து வேலை செய்யுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய சாட்சிகள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு பாபாவோட உதியாக இருக்கட்டும், முருகப்பெருமானை நினச்சி நம்ம வைக்கக்கூடிய வீட்டில் வைக்கக்கூடிய கனியாகட்டும், எல்லாமே நம்ம தெய்வங்களோட மந்திரங்கள் சொல்ல மந்திரத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்குது தெரியுமா? நம்ம வந்து சும்மா சாதாரணமாக எதையுமே சொல்லிட முடியாது. ஒரே ஒரு மந்திரம், ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ, ஓம் சாய்ராம், அந்த மந்திரம் ஒரு 108 முறை தினமும் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு 108 முறை கவசம் போல் சொல்லுங்கள். அது நம்மளை காக்கும் கவசம் போல் நம்ம சுற்றி வரும். உண்மையாகவே அந்த அளவுக்கு ஒரு சக்தியை நமக்குள்ளே கொடுக்கும். இன்றைய பதிவு கண்டிப்பாக உதியோட அருமை பெருமைகளையும் பாபாவுடைய அற்புதங்களை வந்து கேட்டு ரொம்பவே மெய்சிலிர்ப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்ற அற்புதமான பல வீடியோ பதிவு நம்ம சேனலில் வருன்றதுல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவுல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவை. ஓம் சாய்ராம்.